சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சாட்சியின் வேளையில் இன்னைக்கு நம்ம பார்த்த காளையை வச்சு தான் நான் இன்னைக்கு வந்து உதாரணமாக உங்ககிட்ட வந்து என் வாழ்க்கையை வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். அந்த இரண்டு காளைகளை போல முதல்ல ஒரு காளை இருந்துச்சு தெரியுமா? தேவனுடைய சத்தத்தை கேட்க முடியாமல் அக்னி வானத்திலிருந்து இறங்க முடியாத ஒரு வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். தேவனோட எனக்கு உறவில்லை, தேவனை குறித்ததான ஒரு பயம் இல்லை, ஒரு அக்கறை இல்லை, வேத வாசிப்பு இல்லை, இப்படி என்னுடைய வாழ்க்கை போச்சு. ஆனா ஒரு காலத்துல தேவனுடைய தொடுதலை பெற்றுக்கொள்ள தேவன் கிருபை கொடுத்தார். அப்போ அந்த தொடுதலுக்கு அப்புறமாக தேவ சமூகத்துல ஜெபிக்க தேவன் வந்து கற்றுக் கொடுத்தார். நான் இன்ன வரைக்கும் உங்ககிட்ட நான் ஒவ்வொரு சாட்சியின் வேளையில பகிர்ந்து கொள்ளும் போது இதை தொடர்ந்து கவனிக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும், நான் இன்னும் வந்து என்னுடைய பரிசுத்தத்துல எனக்கு தேவன் கொடுத்த கிருபையில நிலை நிற்க போராடி கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு. நானும் எவ்வளவோ விழுகிறேன், எவ்வளவோ எழுந்திருக்கிறேன், திரும்ப விழுகிறேன், திரும்ப எழுந்திருக்கிறேன். ஆனா நான் போராடி கொண்டே இருக்கிறேன். ஆனாலும் இந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவு வரணும்னு நான் கர்த்தர்ட்ட ஜெபிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். ஏன்னா நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் பாதுகாக்கிற தேவன். அப்போ நெறிந்த நாணலா இருக்கிறோம் அப்படின்னா, அப்போ நெறிந்த நாணல் எப்படிப்பட்டதுன்னா மெலிசானது. ஆனா வேத வசனம் என்ன சொல்லுது? நீங்க சங்கீதம் 1ல பாத்தீங்கன்னா, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை கொடுக்கிற மரத்தை போல் இருப்பான். நாணல்னா முறியும், மரம் முறியுமா? அப்போ நாணலாகவே இருக்கிறோம்னா நம்ம இன்னும் வளர்றதுக்கு இன்னும் நிறைய பிரயாசம் எடுக்கணும் அப்படிங்கிறத தேவன் எனக்கு கற்றுக் கொடுக்கிறார். மங்கி எரிகிற திணிக்கு யாராவது ஒருத்தர் பக்கத்துல இருந்து காப்பாற்றி கொண்டே இருக்கணும். மலை மேல் உள்ள பட்டணத்துல மலை மேல் உள்ள பட்டணம் எதற்கு ஒப்புமையாக சொல்லப்படுதுன்னா விளக்காக சொல்லப்படுது, விளக்காக சொல்லப்படுது. அப்போ அந்த அக்னியை யாராவது ஒருத்தர் மலைக்கு மேல ஏறி காப்பாத்திக்கிட்டே இருக்க முடியுமா? யாராலையும் அணைக்க முடியாத ஒரு விளக்கா இருந்தா தான் மலை மேல போய் அந்த அக்னியை கீழே இருக்கிற எல்லாரும் பார்த்து அங்க ஒரு வெளிச்சம் தெரியுதுன்னு அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க இல்லையா? நான் அதற்காகத்தான் தேவ சமூகத்துல ஜெபித்து போராடிக்கிட்டு இருக்கேன். நம்ம எல்லாருமே பலவீனமான ஒரு மனுஷங்க தான். நானும் விழுந்து விழுந்து போராடிக்கிட்டே இருக்கேன். கர்த்தாவே, நான் எப்படியாவது நிலை நிற்கணும், நிலை நிற்கணும், நிலை நிற்கணும்னு. ஆனாலும் ஏதாவது ஒரு காரியத்துல விழுந்துகிட்டே இருக்கேன். ஆனாலும் சாக்கு எத்தனை நாள் சொல்ல முடியும்? எத்தனை நாள் அவர் பொறுமையா இருப்பாரு? ஆட்டுக்குட்டியா இருக்கிற வரைக்கும் தோள்ல சுமப்பாரு. ஆடாக நம்ம வளர வளர தோள்ல சுமக்க முடியுமா? கீழே விட்டுட்டு அவர் முன்னாக செல்வார். அவர் சத்தத்தை கேட்டு பின்னாடியே வரணும். அதுதான் ஆடு. அப்போ அப்படிதான் நம்ம வந்து கர்த்தர்கிட்ட நடந்துக்கணும் அப்படின்னு நானும் பிரயாசப்படுகிறேன்.
நம்ம வந்து நான் ரொம்ப உங்ககிட்ட நான் வந்து இதை ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஷாப்பிங் வெப்சைட்டாக இருக்கட்டும், இல்லை யூடியூப்பாக இருக்கட்டும், இல்லை நான் வந்து இந்த இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் பக்கம்லாம் போகிறதே கிடையாது. ஆனால் யூடியூப் பார்க்குறேன். அது மாதிரி நண்பர்களோட பேசும்போது, பழகும்போது, சில நேரத்தில் நேரம் போகிறதே தெரியாமல் இருக்கும்போது, சில வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தாமல் இருக்கும்போதெல்லாம் கர்த்தர் அநேக வேளைகளில் வந்து சத்தம் போடுறாரு, சொல்லி கொடுக்குறாரு. ஆனாலும் அந்த காரியத்தில் இன்னும் ஸ்திரப்படுகிறதற்காக கர்த்தர்ட்ட ஜெபிச்சுக்கிட்டே இருக்கேன். என்னுடைய வாழ்க்கை சாட்சியாக ஒரே ஒரு வேளையில சாட்சியை நான் வந்து இன்னும் காத்துக்கொள்ள போராடிக்கிட்டு இருக்கேங்கிறதுக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு சாட்சி சொல்கிறேன். நான் எப்போதுமே சண்டே வந்து சர்ச்சுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவேன். அப்போ இப்படியே தொடர்ந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு மேலாக நான் இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு தடவை ஊருக்கு போயிருக்கும்போது என் தம்பி வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போது அன்னைக்கு வந்து காலையில் பூரி, நைட்டு காலையில் 9 o'clock service. காலையில் எங்கள் அங்கிள் வந்து பூரியும் சென்னா மசாலாவும், ஒருத்தங்க வந்து ஹோம் குக் இருக்காங்க பக்கத்தில், அவங்கக்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து வச்சாங்க. அதை பார்க்கவே செம்மையாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அவங்க வந்து ஒவ்வொருத்தருக்காக பரிமாறும் போது என்னால் வாசனை தாங்கவே முடியல. எனக்கு நல்லா தெரியும் 9 o'clock சர்ச்சுக்கு போகிறோம், போயிட்டு வந்து தான் சாப்பிட்ணும், இத்தனை நாள் அப்படி தான் இருந்திருக்கோன்னு. அப்போ நானும் என்ன செஞ்சேன், ஒரு தட்டில் 2 பூரி வச்சு சென்னா வச்சு சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் சாப்பிட்டெல்லாம் முடித்து கையெல்லாம் கழுவிட்டு வந்து உட்காந்துருக்கேன். அப்போ வந்து என் ஹஸ்பண்ட் அப்போ தான் குளிக்க போயிருந்தாங்க. குளிச்சுட்டு வந்தோடனே சாப்பிடுங்க அப்படின்னாங்க. எனக்கு மட்டும் வைங்க, பிரேமா வந்து சாப்பிட மாட்டா, ஏன்னா அவள் சர்ச்சுக்கு போயிட்டு வந்து தான் சாப்பிடுவா அப்படின்னாங்க. உடனே நான் சொன்னேன், இல்லை தான் நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னேன். எனக்கு அது ரொம்ப வந்து வருத்தமாக போச்சு. இப்போ கர்த்தர் வந்து என்கிட்ட கேட்கல, ஏம்மா நீ வந்து சர்ச்சுக்கு போயிட்டு வந்து சாப்பிடுமா, நீ வந்து உபவாசத்தோட சர்ச்சுக்கு வாமான்னு கர்த்தர் கேட்கல. நான் தான் கேட்டேன். நான் தான் கர்த்தர்ட்ட சொன்னேன், நான் உபவாசம் இருந்து வாரேன், நான் வந்து ஆலயத்தை முடிச்சுட்டு நான் சாப்பிட்றேன்ட்டு. அப்போ நீ ஒரு காரியத்தை கர்த்தர் சமூகத்துல ஒப்பு கொடுக்குற, இது வந்து ஒரு பொருத்தனையா கூட, பொருத்தனைன்னு நான் ஏறெடுக்கல தான், ஆனாலும் ஒரு காரியத்தை எல்லாருக்கும் முன்பாக நீ செய்யற அப்படின்னா அதை நீ காத்து கொள்ளாம போனேன்னா அது உனக்கும் உனக்கு உன் மேல இருக்கிற தேவ அபிஷேகத்துக்கும் அது குறைவு. இப்போ கர்த்தருடைய பிள்ளையில இப்படித்தான் போல, அவங்களால ஒரு சின்ன சாப்பாட்டு விஷயத்துல கூட செல்ஃப் கண்ட்ரோல் இல்லை அப்படிங்கிற ஒரு சாட்சியை தானே அன்னைக்கு நான் ஏற்படுத்தினேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன் தேவ சமூகத்துல. அன்னைக்கு சர்ச்சுக்கு போயும் என்னால தேவ சமூகத்துல வந்து அதை அந்த அந்த ஒரு ஐக்கியத்தை வந்து என்னால காத்து கொள்ளவே முடியல. இப்படி பண்ணிட்டேனே, இப்படி வந்து நான் வந்து 2 பூரிக்காக கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்த அந்த விலையேற பெற்ற அந்த பொருத்தனையை நான் மீறிட்டேனே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டேன்.
இப்படி இன்னும் சில காரியங்கள்லாம் என் வாழ்க்கையில செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பவுல் சொன்னது போல நான் வந்து செய்யக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா நான் விரும்பாததையே செய்கிறேன். அதை வந்து செய்ய செய்ய வந்து நான் செஞ்சிடறேன். இந்த காளைகளை குறித்து தியானிக்கும் போது கர்த்தர் வெளிப்படுத்தினார், நீ உன்னை வெட்டி பலி கொடுத்தா தான் உன்மேல ஊற்றப்படுகிற அக்னியினால சுற்றி இருக்கிறவங்க பலன் அடைய முடியும். நீ வெட்டி பலி எடுக்கிறதுக்கே நீ உன்னை ஒப்பு கொடுக்க மாட்ட. இன்னும் கொஞ்ச காலம் பொறுங்க, இன்னும் நான் கொஞ்சம் மேய்ச்சல் மேய்ஞ்சுக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி குடிச்சுக்கிறேன், இன்னும் நான் கொஞ்சம் நான் வந்து சுற்றி பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த காளை எலியா கிட்ட பெர்மிஷன் கேட்டிருந்துச்சு அப்படின்னா வேலை நடக்குமா? வேலை நடக்காது. அப்போ நான் என்னைக்கு என்னை முழுசா பலியிடுறதுக்கு என்னுடைய அவயங்களை எல்லாம் பரிசுத்த பலியாக ஒப்பு கொடுக்கிறேனோ அன்னைக்கு தான் என் மூலமாக எழும்புகிற சாட்சி பெரிய சாட்சியாக இருக்கும் அப்படின்னு இந்த காளைகளை குறித்து தியானிக்கும் போது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். நீங்க ஒவ்வொருவரும் உங்களை நிதானிச்சு பாருங்க. நீங்க எந்தெந்த விஷயத்துல சாட்சியாக நிற்க முடியாமல் தடுமாறுறீங்க? நீங்க இன்னும் நெறிந்த நாணலா இருக்கீங்க, மங்கி எறிகிற திரியா இருக்கிறீங்களா? அப்படி இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை. ஆனா இப்படி நான் இருக்கக்கூடாதுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கா? நான் இப்படி இருக்கிறேனேன்னு உங்களுக்கு தெரியுதா? நீங்க எந்த நிலைமையில இருக்கிறீங்கன்னாது உங்களுக்கு தெரியுதா? அப்படி தெரிஞ்சாலே ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸு. அடுத்தடுத்த நிலைமைக்கு நம்ம நம்மளை ஒப்பு கொடுத்து வந்து தேவ சமூகத்துல ஜெபிக்கணும். நம்ம வந்து மிகுந்த போராட்டம் மிகுந்த நிறைய டிஸ்ட்ராக்ஷன் நிறைந்த இடத்துல தான் இருக்கோம். அதனால தான் தேவன் சொல்லுகிறார், என்ன இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. எனக்கு தான் தெரியுமே, நீ என் ஹெல்ப் இல்லாம உன்னை நீ கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாதுன்னு தான் எனக்கு தெரியுமே. அதானே நான் வந்து நீ என்னை தேடு, என்னுடைய அபிஷேகத்தால நிரப்பப்படு, நீ தினமும் ஜெபி, தினமும் வேதவாசின்னு நான் சொல்றேன், நீ தானே அதை கேட்க மாட்டேங்கிறேன்னு கர்த்தர் நம்ம கிட்ட இப்போ சொல்றார். நம்ம என்ன செய்ய போறோம்? இந்த காளைகளை போல நம்ம வந்து தேவனால பட்சிக்கப்படுகிற அக்னியினால பிடிக்கப்பட்டவர்களாக நம்ம நிரம்பணும். மேல் வீட்டறை அபிஷேகத்துல பாத்தீங்கன்னா அந்த அக்னி போன்ற நாவுகள் இரம்பி அவங்க மேல இறங்கும் போது சுற்றி யூதர்கள் எல்லாரும், அதாவது அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்த எல்லாரும் இவங்க எப்படி நம்ம பாஷையில பேசுறாங்க அப்படிங்கும் போதுதான் என்ன செய்ய முடிஞ்சது? இல்ல, இது கர்த்தருடைய அபிஷேகம், ஏற்கனவே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தை நிறைவேறுதல்னு சொல்ல முடிஞ்சது இல்லையா? அவங்க எல்லாரும் சும்மாவே இருந்தாங்க, அக்னி இறங்கவே இல்லை அப்படின்னா அங்க வந்தவங்க எதற்காக வந்தாங்களோ அதை அந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்பியிருப்பாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாகவோ தேவ அக்னி அது அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஏற்கனவே சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல்னு புரிஞ்சிருக்காது இல்லையா? அப்ப நாம தான் நம்மளை சரி பண்ணணும், நாம தான் நம்மளை சாட்சியாக மாற்றணும். எப்படி நடந்துக்கணும்? நம்ம என்னைக்குமே அந்த சிஸ்டர் மாதிரி, அந்த பிரதரை மாதிரி, அந்த ஊழியக்காரர் மாதிரி ஐயோ நான் இல்லையேன்னு வருத்தமும் படக்கூடாது, அவங்கள மாதிரி செய்யணும்னு நினைக்கவும் கூடாது. அதெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷனா, ஒரு உள்ளுக்குள்ள ஒரு மோட்டிவேஷனா நம்ம எடுத்துக்கலாம். ஆனாலும் கர்த்தர்கிட்ட கேட்கணும், நான் என்னப்பா செய்யணும் சொல்லுங்கப்பா, நான் செய்யறேன், எனக்குள்ள இந்த பலவீனங்கள் இருக்குப்பா அப்படின்னு ஓப்பனா கர்த்தர்கிட்ட சொல்லணும். அது அந்தரங்க பாவமா இருக்கலாம், வெளியரங்கமான பாவமா இருக்கலாம். அவர்கிட்ட சொல்லி, எப்பா இந்தந்த நேரத்துல இப்படி இப்படிலாம் நான் நடந்துக்கிறேன், இப்படி இப்படி பேசுறேன், இதெல்லாம் நான் பாக்குறேன், இதெல்லாம் நான் செய்யறேன், அப்படின்னு அவர்கிட்ட ஓப்பன் அப்பா நம்ம பண்ணும்போது தான், இதுல இருந்து நான் வெளியே வரணும் அப்படிங்கும்போது அவர் நமக்கு நிச்சயமாக ஒரு ஆலோசனை சொல்லுவார். என் வாழ்க்கையை நான் உங்ககிட்ட வந்து சில காரியங்கள்லாம் ஷேர் பண்றதுக்கு தேவன் வந்து ஹெல்ப் பண்றாரு அப்படின்னா, ஒருவேளை உங்களை யாரோ ஒருத்தரோ இல்லை ஒரு சிலரோ இந்த போராட்டங்கள்ல இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையே அந்த காரியத்துல உங்களுக்கு கற்றுக் கொடுத்து ஜெயம் எடுக்கிறதுக்கு கர்த்தர் இந்த ஒரு பிளாட்ஃபார்மை உதவியா ஏற்படுத்துறாருன்னு நான் விசுவசிக்கிறேன். நீங்க அந்த கோணத்துல இந்த சாட்சிகளெல்லாம் பார்ப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். என்னை ஜட்ஜ் பண்ண மாட்டீங்கன்னு நான் வந்து விசுவசிக்கிறேன். நம்ம வந்து ஒருவர் ஒருவர் சகோதர சிநேகத்தோட ஒருவர் குறைவுகளை ஒருவர் தாங்கி கொண்டு எனக்காக ஜெபிச்சுக்கோங்க. இன்னும் கர்த்தரின் நாமத்தை நாம எல்லாரும் ஒன்று சேர்ந்து மகிமைப்படுத்துவோம். ஒரு பெரிய எழுப்புதல் நாளுக்கு நாம தயாராகிட்டு இருக்கோம். அதனால நாம நம்ம சாட்சியை காத்துக்கொள்வோம். God bless you.